ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
நானு நீங்க எல்லாரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னா அதுக்கு காரணம் அரசியல் அமைப்பு தான், அரசியல் சாசனம் தான்.
ம். ம்.
டாக்டர் அம்பேத்கர் தலைமையிலான குழு அரசியல் சாசனத்தை நிறுவி இன்றோடு 75 ஆண்டுகள் ஆகுது.
ம். ஆமா. இந்த 75வது ஆண்ட இந்தியா முழுக்க கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்து அந்த அரசியல் சாசனத்தை பாதுகாத்தோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த அரசியல் சாசனம் நம்மளை வந்து பாதுகாக்கும். இன்னைக்கு அந்த முகப்புரையில உள்ள சில வரிகளை நம்ம சொல்லிட்டு ஷோக்குள்ள போலாம். இந்தியா வந்து ஒரு sovereign socialist secular democratic republic அப்படிங்கிறது தான் நம்ம அரசியல் சாசனத்தோட அந்த முகப்புரையில இருக்கு. ஸோ மதச்சார்பற்ற ஒரு ஜனநாயக நாட்டுல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இது கண்டினியூ ஆயிட்டே இருந்துச்சுன்னா இந்தியா வந்து இன்னும் முன்னோக்கி போய்கிட்டே தான் இருக்கும்.
ஆமா, பல நாடுகளுக்கும் முன்னுதாரணமாகவும் இருக்கும்.
ம்.
அரசியல் சாசனத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க நேயர்கள், அரசியல் சட்டம் இயற்ற அரசியல்வாதிகள் எல்லாரும் பின்பற்றுவாங்கன்னு நம்ம நம்புவோம்.
ம். ம்.
இன்னைக்கு மகிழ்ச்சியோட நம்ம போலாம்.
ஷோக்குள்ள போயிடலாம்.
Tamil Nadu முழுக்க பரவலா பல இடங்கள்லயும் மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு.
ம்.
குறிப்பா வந்து நாகை, மயிலாடுதுறை போன்ற பகுதியில ரெட் அலர்ட்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேல பல இடங்கள்ல ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. வங்கக்கடல்ல உருவாகியிருக்க அந்த குறைந்தழுத்த காற்று தாழ்வு நிலை நாகப்பட்டினம் இருந்து 500 கிலோமீட்டரு, இதே பாண்டிச்சேரி சென்னைன்னு பாக்குறப்ப ஒரு 700-800 கிலோமீட்டரு தள்ளி இருக்கு.
ம்.
நாளைக்கு அது புயலா வரும்லாம் சொல்றாங்க.
ம்ஹும்.
அப்படியே கடற்கரையோரம் அப்படியே சென்னை பக்கம் வந்து கரையை கடக்கலாம்னா இப்போதைக்கு வந்து சொல்லப்படுது.
ஆஹா. ம். பேர் வேற வச்சிருக்காங்க அந்த புயலுக்கு. ஃபெங்கல் அப்படிங்கிற பேர் வச்சிருக்காங்க. வானிலை ஆய்வு மையம் நாளைக்கு வந்து செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துலலாம் கனமழை இருக்கும். சென்னையிலயுமே அடுத்த ஒரு 4-5 நாட்களுக்கு மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புயல் வேற அப்படின்னா இன்னும் நம்ம வந்து தயார் நிலையில இருக்கணும். அரசும் வந்து நாங்க தயாரா இருக்கோம் அப்படின்னு முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
ஆமா, முதலமைச்சர் M. K. Stalin, பேரிடர் மேலாண்மை துறையோட அமைச்சர் KKSSR, நிறைய அதிகாரிகள், மாவட்ட கலெக்டர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு மீட்டிங்லாம், அவசர மீட்டிங்லாம் இன்னைக்கு காலையில இருந்து போட்டிருக்காங்க.
ம். ம்.
அவசர அந்த பேரிடர் மேலாண்மை தயார் நிலையில் இருக்கிறோங்கிறதெல்லாம் அறிவிச்சிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி ஆவின் அந்த பாலகமும் 24 மணி நேரம் செயல்படுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஒரு
முக்கியமா தென் தமிழகத்துல எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டா தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஓகே. ஆமா, நம்மளும் மக்களும் வந்து சேஃபா இருக்கணும். இந்த புயல் பெரிய பாதிப்பு இல்லாம கடந்து போயிருச்சுன்னா நல்ல விஷயமா இருக்கும்.
ஆமா, அதே மாதிரி தனியார் வானிலை ஆய்வாளர் வெதர்மேன் என்ன சொல்றாருன்னா, டிசம்பர் 1 வரைக்கும் சென்னை உள்ளிட்ட அந்த KTCC இடங்கள்ல மழைப்பொழிவு இருக்குங்கிறாங்க.
ம். ஓகே.
அவர் சொன்ன மாதிரி பிளான் எல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த மழைக்காலங்கள்ல காய்ச்சல் அதிகரிக்கிறது இயல்பான ஒரு விஷயம்தான். இப்ப டெங்கு காய்ச்சல் ரொம்ப அதிகமாகிக்கிட்டு இருக்கு. அதான் வருத்தமான ஒரு செய்தி. ஏன்னா Tamil Nadu ல இது வரைக்கும் 21,000 பேர் பாதிப்பு ஏற்பட்டிருக்காங்க டெங்கு காய்ச்சல்ல.
ம்.
இப்ப காய்ச்சல் காரணமாக ஹாஸ்பிட்டல் போனாங்கன்னா 10 பேர்ல 4 பேருக்கு டெங்கு காய்ச்சல் வந்து உறுதியாகுதான்.
ம்ஹும்.
நிறைய டைஃபாய்டு வந்து பரவிட்டு இருக்குங்கிறாங்க. அதே மாதிரி இன்ஃப்ளூயன்சா வைரஸ் பரவிட்டு இருக்குங்கிறாங்க. நிறைய பேர் சென்னையில இருக்கிற எல்லாருக்குமே கிட்டத்தட்ட ஒரு பாதி பாப்புலேஷனுக்கு தொண்டையில கிச் கிச்சுங்கிற மாதிரி வந்திருக்கு, பேசவே முடியல. நேற்று வந்து IPS finance ஷோல வந்து நாகப்பன் சார் பேசியிருந்தாரு.
ம்.
அவருக்குமே வந்து தொண்டை வலிலாம் வந்து சொல்லியிருந்தாரு. ரொம்ப ஒரு பாதுகாப்பா இருக்கணும், சுடுதண்ணி வந்து காய்ச்சி குடிக்கணும்.
ஓகே.
யாருக்காவது வந்து தொடர்ந்து ஒரு நாள் காய்ச்சல் இருந்தாலோ, அவங்களுக்கு தலைவலி இருந்தாலோ, உடம்பு வலி இருந்தாலோ, வாந்தி இன்கேஸ் அது எடுத்துட்டாங்கன்னா அது டெங்குவா இருக்கும்னா வந்து சொல்றாங்க.
ஓகே. ம்.
உடனடியா மருத்துவர் அணுகி சரி பண்ணிக்கோங்க. டெங்கு வந்து காய்ச்சல் தானே விட்டுறாதீங்க, அது ரொம்ப தீவிரமாயிடுச்சுன்னா பிரச்சனை ஆயிடும்.
ம். ஆமா. அதனால பாதுகாப்பா இருங்க. இன்னொன்னு கொசு தொல்லையும் அதிகமாகிட்டே இருக்கு. மாநகராட்சியும் நாங்க அதை பண்றோம் இதை பண்றோம்னு சொன்னாலும் பல இடங்கள்லையும் தண்ணி தேங்கி நிக்கிறதுனாலே கொசு பரவிக்கிட்டு இருக்கு.
ஆமா, அவங்க நடவடிக்கை எடுப்பாங்க.
அதையும் பார்க்கணும்.
நம்ம வீட்டு பக்கத்துல எங்கேயாவது தண்ணி தேங்கி இருந்துச்சுன்னா அதை நம்மளும் அப்ரூவ் வந்து படுத்திடணும்.
ம்.
தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மீட் பண்ணியிருக்காரு.
ம். மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சரை மீட் பண்ணியிருந்தா கூட ஏதோ இது இருக்குன்னு சொல்லலாம். எதுக்கு உள்துறை அமைச்சரை?
எதுக்குன்னா தமிழ்நாட்டுல இருந்து கூட்டுறவு சங்கங்கள் நிறைய பொருட்கள்லாம் தயாரிக்கிறாங்க, அது GST இருந்து வரி விலக்கு வேணும் உள்ளிட்ட நிறைய கோரிக்கைகளை, நிறைய கடன்லாம் எங்களுக்கு வேணும், நிறைய உதவியெல்லாம் எங்களுக்கு வேணும்னு கேட்டுட்டு உள்துறை அமைச்சரை டைரக்டா மீட் பண்ணியிருக்காரு பெரிய கருப்பன்.
ம். சரி. ஆ. ம்ஹும். ம். இல்ல, அதுக்கு நிதித்துறை அமைச்சரை மீட் பண்ணிருக்கலாமே.
அவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த பதில தெரிஞ்சுக்கிட்டு எதுக்கு அங்க போவானே என்னமோ நினைச்சாரான்னு தெரியல.
ஜீட்டை கேட்டுக்குங்க. ம்.
டைரக்டா அமித்ஷா சொல்லிட்டாரு, நிர்வாகம் கேட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு அங்க போயிட்டாரு.
ஓகே. சிவகங்கையில இருந்து அப்ப டெல்லிக்கு வந்து போயிருக்காரு பெரிய கருப்பன்.
ஆமா
நம்ம மாவட்டத்தை ரெஜிஸ்டர் பண்ணிருந்தோம்ல. சரி, அடுத்த செய்தி வந்து அந்த இது சட்டமன்றம் கூடுற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கே. ம்.
ஆமா, தமிழ்நாடு சட்டமன்றம் டிசம்பர் 9ஆம் தேதி வந்து கூடுது.
ம்.
எத்தனை நடக்குங்கிறத சட்டசபை சபாநாயகர் அப்பா வந்து சொல்லல.
ம். ம்.
அது அலுவல் இதெல்லாம் அங்க வந்தா முடிவு பண்ணுவாங்கன்னு சொல்றாரு.
ஓகே.
விசாரிச்ச வரைக்கும் 3 நாட்கள் அதிகபட்சம் நடக்கலாம்னா சொல்றாங்க.
அதிமுக ஆட்சி காலத்துல 2020ஆம் ஆண்டு ஒரு அறிவிப்பு வெளியிட்டாங்க. நம்ம டெல்டா வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா அறிவிச்சிட்டோம் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து மயிலாடுதுறை காங்கிரஸ் எம்பி சுதா வந்து சில கேள்விகளை நாடாளுமன்றம் கூடியிருக்குல்ல அங்க வச்சிருந்தாங்க. அதுக்கு எழுத்துப்பூர்வமான பதில் கொடுத்திருக்கு மத்திய அரசு. அதுல வந்து எந்த ஒரு முன்மொழிவும் எங்களுக்கு வரல, அந்த டெல்டா வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா நீங்க வந்து தமிழ்நாடு அரசு வந்து அறிவிச்சிருக்கதா எந்த முன்மொழிவும் அந்த முன்மொழிவுலாம் எங்களுக்கு அனுப்பல, அந்த பரிந்துரை கூட எங்களுக்கு வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எடப்பாடி நிறைய இடத்துல அதை வந்து பிரச்சாரத்துலலாம் பயன்படுத்தினாரு. ஆனா இப்போ வந்து அதெல்லாம் கிடையாதுங்கிறாங்க.
எங்க அரசாங்கம் தான் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா மாத்துனாங்க, டெல்டா விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான செய்தியெல்லாம் நாங்க தான் பண்ணோம்னா சொன்னாரு.
ம். விவசாயியின் மகன்னாரு அப்பதான்.
பண்ணிட்டு அனுப்பாம விட்டுருக்காரு.
அதான் அங்கேயே வச்சிருந்திருக்காரு போல, மறந்துட்டாரு.
அங்கேயே வச்சு பூட்டு போட்டு மக்கள்கிட்ட சொல்லி என்ன பிரயோஜனம்? சொல்ல வேண்டியவன்கிட்ட சொல்லணும்ல முதல்ல.
ஒருவேளை அந்த முன்மொழிவு வந்து அந்த பங்களால எதுவும் மாட்டிக்கிச்சா? ஏன் டெல்லிக்கு அனுப்பாம விட்டாங்க?
சரி, நிருபர்கள் நிச்சயம் கேள்வி கேட்பாங்க, நம்மளும் கேட்போம், பதில் வாங்கி சொல்லுவோம்.
ஆமா. ம்.
இன்னொரு பக்கம் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் வேணான்னு சொல்லிட்டு மதுரை மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து 48 கிராம மக்கள் அழகர் மலையில ஒண்ணு கூடி எங்களுக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு மாநில அரசை நிர்பந்தம் பண்ற மாதிரி ஒரு போராட்டமும் நடத்தினாங்க.
தமிழ்நாடு சட்டமன்றம் வந்து கூடுறப்போ ஒரு கொள்கை முடிவு எடுக்கணும். அந்த கொள்கை முடிவு எடுத்து மத்திய அரசாங்கத்துக்கு அனுப்பிவிடணும், தொல்லியல் துறை ஆய்வெல்லாம் பண்ணணும் அப்படின்லாம் அவங்க வந்து கோரிக்கைலாம் வச்சிருக்காங்க. பார்ப்போம்.
பாமக வந்து அறிக்கை அரசியல் மட்டுமே பண்றாங்க, களத்துல இறங்கி போராடுறது இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல. இன்னைக்கு வந்து போராடி இருக்காங்க. விழுப்புரம், சிதம்பரம், தஞ்சாவூர்னு பல இடங்கள்லயும் போராட்டத்தை பண்ணியிருக்காங்க.
நாளைக்கும் அறிவிச்சிருக்காங்க பல இடங்கள்ல போராட்டத்தை. காரணம் என்னன்னா முதலமைச்சர் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் தான்.
நான் கூட மக்கள் பிரச்சனையும் நினைச்சிட்டேன், உங்க மைண்ட் வாய்ஸ் எங்களுக்கு கேக்குது அப்படிலாம் இல்ல. முதலமைச்சர் வந்து நேற்று சொல்லியிருந்தாருல்ல, இந்த மாதிரி அதானியை பத்தி கேட்டோம்னா அவருக்கு வேற வேலை இல்லை, ராமதாஸ்க்கு ஏதாவது ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு, அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னோம்னா அன்புமணி டெல்லிக்கு போயிருக்காரு. இதுவும் ஒரு நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நாடாளுமன்றம் கூடியிருக்க நேரத்துல டெல்லிக்கு போயிருக்காரு. அங்க வந்து டெல்லியில இருந்து செய்தியாளர்கள் சந்திப்புல என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த மாதிரி வந்து முதலமைச்சர் ஆணவத்தோட பதில் சொல்லியிருக்காரு. ஒரு மூத்த 86 வயசு ஒரு அரசியல் தலைவர், பல போராட்டங்கள் நடத்தியவர், அவரை எப்படிதான் நீங்க டீல் பண்ணுவீங்களா? அவர் கேட்ட கேள்வியில என்ன தவறு இருக்கு? நீங்க அதானியை தனிப்பட்ட முறையில ரகசியமா சந்திச்சிருக்கீங்க, அந்த சந்திப்பு எதுக்குன்னு சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. அந்த கேள்வி வந்து நம் பொதுமக்களுமே நிறைய பேர் எதுக்கான அந்த சந்திப்பு அப்படிங்கறத இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு திமுக இருந்து இன்னும் பதில் வரல.
பதில் வரவே இல்லை. அதே மாதிரிதான் சீமான் சப்போர்ட் பண்ணியிருக்காரு அன்புமணி ராமதாஸுக்கும்.
அண்ணாமலையும் சப்போர்ட் பண்ணியிருக்காரு, தமிழிசை சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
நிறைய பேர் கிளத்துல குதிச்சுட்டாங்க.
ம்
சீமான் என்ன கேட்கிறாருன்னா, தமிழ்நாட்டிலேயே முதுபெரும் அரசியல்வாதினா ராமதாஸ் தான், நிறைய சமூக நீதிக்காக பல போராட்டங்கள்லாம் அவர் பண்ணவர், அவர் கேட்கறதுல என்ன தவறு இருக்கு, எதுக்காக சந்திச்சீங்க, எப்படியா சொல்ல வேண்டியது தானே, இதை நான் பலமுறை நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்
படங்களை இதையும் கேட்பாரு சீமான், எதுக்காக அதானி தனிப்பட்ட முறையில டிஎம்கே குடும்பம் சந்திச்சாங்க?
ம் அது ரகசியம். அப்புறம் ரகசியமான சந்திப்புங்கும் போது ரகசியமாவே இருந்துட்டுன்னு நினைக்கிறாங்க டிஎம்கே.
அவ ஆக்சுவலி வந்து கண்டிக்க வேண்டியது அதானி தவிர ராமதாஸே கிடையாது, ராமதாஸ் ஐயாவே கிடையாதுங்கிறத டிஎம்கே முக்கியமா ஸ்டாலின் புரிஞ்சுக்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காரு அண்ணன்.
சீமான் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அன்புமணியுமே 2006ல நாங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்ததுனாலதான் நீங்க ஆட்சியிலே இருந்தீங்க, உங்க அப்பா வந்து முதல்வர் ஆனாரு, நீங்க துணை முதல்வர் ஆனீங்க, இப்ப இப்படி பேசுறீங்க, மன்னிப்பு கேட்கணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அமைச்சர்கள்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க, எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அவர் வந்து இது என்ன அன்பார்லிமெண்டரி வேர்டா, அவர் வந்து பொதுவா தானே சொன்னாரு. இன்னொன்னு ராமதாஸ் இதோட மோசமா தலைவர்களை விமர்சிப்பாரு, அந்த அளவுக்குலாம் நாங்க பேசலைங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் ரெண்டு கட்சியும் சண்டையெல்லாம் ஆரம்பிச்சு இன்னைக்கு போராட்டத்துல போலீஸோடையும் தள்ளுமுள்ளாயி பாமக வந்து போயிட்டு இருக்காங்க. அதிமுகவோட முன்னாள் அமைச்சர் இப்போ வந்து மாநிலங்களவை எம்பியாலாம் இருக்காரு C.V. Shanmugam. அவர் வந்து விழுப்புரத்துல ஒரு கூட்டத்துல முதலமைச்சர் பத்தி அவதூறா பேசியிருந்தாரு. அதை பத்தி நம்மளாம் சொல்லியிருந்தோம் ஷோல. அதுக்கான வழக்குகள் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு. இந்த வழக்குல இருந்தெல்லாம், அவதூறு வழக்குல இருந்தெல்லாம் என்னைய விடுவிக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துக்கு போனாரு.
அவராவே போயிருக்காரு, இதுதான் ஹைலைட்டு.
ஆமா, என்னைய வந்து இந்த வழக்கெல்லாம் ரத்து பண்ண சொல்லுங்க ஐயான்னு சொல்லிட்டு அவர் போனாரு. நீங்க போட்ட மனுவை ரத்து பண்றோம்னு சொல்லிட்டாங்க உச்சநீதிமன்றம். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருக்கு வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, அதோட சேர்த்து கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்காங்க. ஒரு முதலமைச்சர் இப்படிதான் தரம் தாழ்ந்து பேசுவீங்களா, ஏன்னா நீங்க இவ்வளவு பெரிய பொறுப்புல இருக்கீங்க, எப்படியா பேசுவீங்க? நீங்க பொறுப்போட பேசணும், குறிப்பா வந்து நிதானத்தோட பேசணும் அப்படிங்கிறத நிதானமா இருங்க, அதாவது பேசும்போது நிதானத்தோட பேசுங்கன்றது.
ஆமா, நிறைய பேர் நிறைய பெரிய பதவிகள் வந்தோடனே அப்படியே தலைகணம் வந்து சில பேர் வந்து அப்படியே நிதானத்துல இல்லாம
பதவியால மட்டும்தானா? சரி, C.V. Shanmugam நிதானமா பேசணும்னு இருக்காங்க.
பண்ணுவாங்க. ஓகே,
இப்ப அந்த வழக்கை நீங்க பேசின தப்பு, போய் வழக்க சந்திங்கன்னு சொல்லி மனுவை திருப்பி விட்டாங்க.
ஆனா அதுல என்ன தெரியுமா மேட்ரு, இவரே இந்த வாலண்டியரா வண்டியில் ஏறுதுங்கிற ஒரு பழமொழிக்கு கரெக்டா அது பொருந்துவாரு C.V. Shanmugam.
இங்க நீதிமன்றம்
அதுவே மெல்ல மெல்ல உச்ச நீதிமன்றம் போகும். இவரே மனு போட்டிருக்காரு இவரு, ஐயா என்னை கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டீங்க என்னைய.
போட்டு கண்டனத்தை வாங்கிட்டு வந்திருக்காரு அவரு. ப்ரோ, அந்த செய்தி தான் முடிஞ்சிருச்சு, ஆடாம நிதானமா இல்லைங்க.
ஓகே.
ஆனா வந்து ஒருத்தரோட நாற்காலி ஆட்டம் கண்டுட்டு இருக்கு, சிஎம் சேரு. ஏன்னா ஏக்நாத் ஷிண்டே மகாராஷ்டிராவோட சிஎம்மா இத்தனை ஆண்டுகள் இருந்துட்டாரு, ஒரு 2-2.5 வருஷமா. அதுலயே இருக்கணும், அந்த சேர்லயே உட்காரணுங்கிறது அவரோட ஆசை. பட் அதெல்லாம் முடியாது போல. இன்னைக்கு வந்து அந்த முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. அடுத்த முதல்வர் தேர்வாகிற வரையும் அவர் வந்து ஒரு காபந்து முதல்வரா இருக்க போறாரு. அடுத்த முதல்வர் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு வேற ஒரு பதிவெல்லாம் போட்டிருக்காரு. அவர் வந்து அந்த வர்ஷா பங்களா, அவரோட அந்த சிஎம் பங்களா, அதுக்கு யாரும் கிளம்பி வராதீங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஏன்னா அவரே கிளம்பி போக போறாரு, அதான் மேட்ரு.
ஆமா, துணிமணி எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எடுக்க வேண்டியது இருக்கு.
நீங்க வேற வந்து
என் நண்பர் தான் வராரு, இருந்தா கூட என்ன நடக்கலாம் அரசியல்ல, அதனால எல்லா பொருளும் எடுத்து வைப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்
இன்னொரு பக்கம் ஆட்டம் கண்டுகிட்டு இருக்கு கரன்சி லைட்டா ஏறுது இறங்குது.
ம்
நம்ம இந்தியன் கரன்சி சொல்றேன், கிரிப்டோ கரன்சி கிடையாது. இந்த டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 84 போய்கிட்டு இருக்குல்ல.
ஓகே ஓகே. ம்
சக்திகாந்த தாஸ் அவர் தான் ஆர்பிஐயோட கவர்னரா இருக்காரு.
ம் ம்
சென்னைக்கு வந்து இந்த ஆர்பிஐ சம்பந்தப்பட்ட அந்த இடத்துல வந்து இருக்கிறப்ப திடீர்னு அவருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போயிருக்கு. அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஓகே.
அப்போலோ ஹாஸ்பிட்டலில் கொடுக்கப்பட்ட அந்த லெட்டர் பேட்ல என்ன இருந்தது அப்படின்னா, அவருக்கு வந்து அசிடிட்டி ப்ராப்ளமா, மற்றபடி பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்
குணமாய் வரணும்,
ஓகே. ரெஸ்ட் எடுத்துட்டு அவர் வரட்டும்,
இந்திய ரூபாயை ஸ்ட்ராங் பண்ணுங்க.
பண்ணுங்க. இன்னொருத்தர் வந்து ரூபாயை வேணான் இருக்காரு, கொடுக்குற வர
இந்த காலத்துல யாருப்பா ரூபாய் வேணாம்னு சொல்றது?
வேணான் இருக்காரு. ஏன்னா ஒரு நெருக்கடி வந்திருக்கு. என்னன்னா அதானி விவகாரம் பெரிய பிரச்சனையாச்சு. அதுக்கு பிஜேபி காரங்கெல்லாம் நீங்க தெலுங்கானால அதானி இதெல்லாம் வந்து அதானியை மீட் பண்றாரு ரேவந்த் ரெட்டி, அதுக்கெல்லாம் மட்டும் ராகுல் காந்தி விடுவாரு, நாங்க பார்த்தா மட்டும் பிரச்சனையாலாம் கேள்வி கேட்டாங்க. இப்ப வந்து ரேவந்த் ரெட்டி என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க வந்து யங் இந்தியா ஸ்கில் யூனிவர்சிட்டின்னு ஒரு யூனிவர்சிட்டி வந்து தொடங்குறாங்க. இதுக்கு சிஎஸ்ஆர் ஃபண்டு மூலமா நிறைய நிறுவனங்கள் நிதி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதானி குழுமமும் 100 கோடி கொடுத்துருந்தாங்க. இல்ல அது வேணாம் எங்களுக்கு, நாங்க இந்த மாதிரி நேர்மையா ஒரு அரசு நடத்திக்கிட்டு இருக்கோம், ஊழல் குற்றச்சாட்டுல பக்கத்து மாநிலம் பக்கத்து நாடு வரையும் வேற நாடு வரையும் பக்கத்து ஆந்திராவை தான் சொல்றாரு, Tamil Nadu சொல்லல, அவர் பக்கம் ரொம்ப பக்கம் இல்ல, ஒன்னா இருந்த மாநிலம் ஆந்திராலாம் அடிபடுது.
பக்கத்து மாநிலம்னு எதை சொல்றாரு அவரு?
அதனால நாங்க வந்து இந்த கான்ட்ரவர்சிக்குள்ள நாங்க போக விரும்பல, 100 கோடியை திருப்பி அனுப்பிருங்கன்னு சொல்லிட்டு அதானிக்கே ஒரு லெட்டர் எழுதியிருக்காரு.
எனக்கு தேவைப்படுதுன்னா நிறைய லாஸ் ஆயிடுச்சு, எனக்கு 2 லட்சம் கோடி மேல லாஸ் ஆயிடுச்சு, கொடுத்தது திருப்பி கொடுத்தது நன்றி தான் இருப்பாரு அதானி.
அதானிய அவர் ஒரு கடிதம் எழுதுவார், உங்க மனசும் மனசையா. யூபியில சம்பல் பகுதியில அந்த மசூதிய அளவெடுக்கிறதுக்கு தொல்லியல் துறை அதிகாரிகள் வந்தது ஒரு கலவரமா மாறி அதுல 4 இஸ்லாமியர்கள் வந்து உயிரிழந்தாங்க. இதுக்கு காரணம் போலீஸோட துப்பாக்கி சூடு. ஏன்னா துப்பாக்கி சூடு நடத்துற வீடியோ எல்லாம் கூட வெளியாயிருக்கு. இதுதான் காரணம் அப்படின்னு சொன்னாலும் யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட் அதை மறைக்கிறதுக்கான வேலையில தான் இறங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, சமாஜ்வாடியோட எம்பி ரஹ்மான் அப்படிங்கிறவர் அவர் மேல வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. அவர் தான் அந்த இதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த பிரச்சனை வந்து அங்க வந்து ஒரு அரசியலா மாறி இருக்கே தவிர அதுக்கான தீர்வு இப்போ வரையும் கிடைக்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம இன்னைக்கு சொன்ன மாதிரி அரசியல் சாசன தினம், அதுல வந்து மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிற விஷயம் இருக்கு. இது சில பேருக்கு பிடிக்காமையும் இருக்கு. இதெல்லாம் மாத்தணும் அப்படின்லாம் சொல்லி சில பேர் நினைக்கிறாங்க,
குறிப்பா நாடாளுமன்ற தேர்தல் அப்ப நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
சொல்லிட்டு இருந்தாங்க. இதை வச்சு ஒருத்தர் வழக்குமே போட்டிருந்தாரு. யார் அவர்னா பாஜகவோட மூத்த தலைவர் சுப்பிரமணியன் சுவாமி. அவர் வந்து மதச்சார்பின்மை இருக்கக்கூடாது அரசியல் அமைப்புல, அதே மாதிரி சோசியலிசம்ங்கிறது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை போட்டிருந்தாரு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படிலாம் நாங்க நீக்க முடியாது, அது இருக்கும், அங்கதான் இருக்கும், அந்த முகப்புரையில மதச்சார்பின்மையும் சோசியலிசமும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பை வந்து சொல்லியிருக்காங்க.
சுப்பிரமணியன் சாமி சர்வாதிகாரம்னு இருக்கணும்னு விருப்பப்படுறாரா? அதுல முகப்புரையிலேயே ரெண்டு முக்கியமான வார்த்தை, ரெண்டையும் தூக்கிட்டா எதாவது வைக்கிறதா அங்க?
அது அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். ஆமா, அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துருங்க கடைசியில அப்படிம்பாருன்னு நினைக்கிறேன். சரி, இன்னைக்கு அந்த அரசியல் சாசன தினம் பழைய நாடாளுமன்றத்துல நடந்தது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து சிறப்புரையெல்லாம் ஆற்றுனாங்க. இது மாநிலங்களவை எதிர்கட்சி தலைவர் கார்கேவுக்கும் இடம் கொடுத்திருந்தாங்க முன்னுரிமை. அதே மாதிரி ராகுல் காந்திக்கும் வந்து இடம் கொடுத்திருந்தாங்க அந்த முதல் வரிசையில. அங்க குடியரசுத் தலைவரோடையுமே இருந்தார் அவரு அந்த மேடையிலையுமே. அப்ப வந்து என்னன்னா, அந்த சமஸ்கிருதத்துல இது நாள் வரையும் இல்லையா. ஸோ 75வது ஆண்டுல சமஸ்கிருதத்துல நம்ம வந்து அரசியலமைப்பு வெளியிடணும்னு சொல்லிட்டு சமஸ்கிருதத்துல வெளியிட்டு இருந்தாங்க. அது எவ்வளவு பேர் படிக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா போன சென்சஸ்லேயே 13,000 12,000 பேர் தான் தெரியும்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அது தேவை அப்படின்னு எல்லா மொழியிலையும் இருக்குது, நல்லது தானே. தெரியாதவங்க அதை படிச்சு தெரிஞ்சுக்குவாங்க, சமஸ்கிருதத்திலையும் மதச்சார்பின்மை அதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. இன்னொரு பக்கம் வந்து காயின், ஸ்பெஷல் காயின் 75வது வருஷத்தை ஒட்டி அந்த நாணயத்தையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடந்திருக்கு.
மூன்றாம் எட்டில் முடியாதது திருமணம் அல்ல
நாலாவது எட்டே முடிய போகுது, இன்னும் பொண்ணு கிடைச்ச பாடில்லை. 90s கிட்ஸுக்கு நாலாவது எட்டுனா 32ஆ?
புலம்புறாங்க. நாலாவது எட்டுனா 32. செய்யற வேலை பிடிக்கலன்னா வேற வேலை தேடிக்கலாம்.
ஆனா எனக்கு வேலை செய்யவே பிடிக்கலையே.
எங்களுக்கு இல்ல, அந்த மீம்ல இருக்கு.
மீம்ல இருக்கு.
எங்களுக்கு உற்சாகமா இருக்கும் நாங்க தினம் தினம் ஷோ பண்றதுல.
இந்திய கயானா இடையேயான உறவை மேம்படுத்துவோம் பிரதமர் மோடி.
அப்படியே மணிப்பூர் மாநிலத்தில் இரு இன மக்களிடையே உறவையும் மேம்படுத்தினா நல்லா இருக்கும்.
நீ நினைச்சது நடக்கலைன்னா அதை தூக்கி விதி மேல எழுது.
நீ நினைச்சது நடந்துருச்சுன்னா அதை உன்னோட சாதனையில எழுது.
வருண், விருது யாரு கொடுக்கலாம்
ம். விருது யாரு கொடுக்கலாம்? ம். அரசியல் சாசன தினம் இன்னைக்கு.
இன்னைக்கு? அதனால திரௌபதி முர்மு கொடுக்கலாமா?
இல்ல இல்ல சொல்றேன், நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. ஸ்பீச் கொடுத்துருக்காங்க, சமஸ்கிருதத்துல புக் கொண்டு வந்திருக்காங்க, 75 ரூபா புது காயின் வெளியிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
நம்ம எப்படி விமர்சனம் பண்ணி தானே கொடுப்போம் விருதுங்கிறது.
எல்லாம் ஆமா.
நம்ம விருதை பொறுத்த வரைக்கும்
அதனால வந்து இன்னைக்கு என்ன பிரச்சனை ஆச்சுனே மறந்துருச்சு.
நேற்று ஒரு பிரச்சனையாச்சு, C.V.
C.V. Shanmugam
Shanmugam வேணாம், அது வந்து நீதிமன்றம் பார்த்துக்குவோம்.
அது உச்ச நீதிமன்றமே விருது கொடுத்துட்டாங்க.
நம்ம வந்து ஸ்டாலின் இது சொன்னார், ஒரு கருத்து சொன்னாரு.
ம்.
அதுக்கு வந்து பதிலடியா சீமான், தமிழிசை சவுந்தரராஜன், அன்புமணி ராமதாஸ் எல்லாரும் இருக்காங்க ராமதாஸுக்கு ஆதரவாக.
ம்.
அதானி பத்தி கேள்வி கேட்டதுக்கு அவருக்கு வேற வேலை இல்லைங்க, டெய்லி அறிக்கை விடுவார், அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லிட்டு முடியும்னு முதலமைச்சர் கிளம்புனாரு. அவர் மூத்த தலைவர், முதுபெரும் தலைவர், சமூக நீதி போராளி, எப்படி நீங்க அவர் அப்படி பேசலாம்னு சொல்லி கிளம்பியிருக்காங்கல்ல.
ம். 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 அதனால ஐயாவுக்கா விருது?
ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயாவே நிறைய வேலை எல்லாம் இருக்கு, அறிக்கை கொடுக்கறதே ஒரு வேலை தான் எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும், விமர்சனம் மட்டுமே வேலை தான் அப்படிங்கிறாங்க. முதலமைச்சர் நீங்க என்ன சொன்னாருன்னா, எனக்கு நிறைய வேலை இருக்குங்கிற மாதிரி வந்து அவருக்கு வேலை இல்லைங்கிற மாதிரி கிளம்பி போயிட்டாரு. அவரு ஆய்வுல தான் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல.
ம். ம். ம்.
அதனால ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு சோழி இருக்குங்கிறாங்க, அப்படி கொடுத்துருவாங்க.
ஓகே சரி.
எனக்கு சோழி இருக்கு
அப்படிங்கிற விருதை ராமதாஸுக்கும் முதல்வருக்குமா?
கொடுத்துடலாம், கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ஓகே,
நன்றி.
நன்றி.
Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.